தூத்துக்குடியில் 20,000 மீனவர்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரண நிதியாக 11 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மீனவர்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். மீன்களின் இனப்பெருக்கத்திற்காகவும் கடல் வளத்தை பாதுகாக்கவும் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையோர பகுதியில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முதல் மே மாதம் 30ஆம் தேதி வரை ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு தடை விதிக்கப்படுகிறது. மீன்பிடி தடைக்காலத்தில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் 2000 ரூபாய் உதவித்தொகை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி வழங்கப்படுகிறது. இதன்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 20,000 மீனவர்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக 2000 ரூபாயும், மீன்பிடி குறைவான காலத்தில் நிவாரணத் தொகையாக 4000 ரூபாயும் என 11 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மீனவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் மீனவர்களின் தடைக்காலங்களுக்கு 2000 ரூபாயும், மீன்பிடி குறைவான காலங்களுக்கு 4000 ரூபாயும் தூத்துக்குடி மாவட்ட மீனவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு மீனவர்கள் மக்கள் சார்பாக நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.